ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு குடும்பத்தோடைய சண்டைக்கு நடுவுலையும் பழனி தான் ரொம்பவே பாதிக்கப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனியுடைய சொந்த அண்ணன் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக செயல்படுறாங்க. அது எதனால் அப்படின்னா அவர் வந்து பாண்டியன் கூட இருக்கிறாரு, அவருக்கு உறுதுணையாக அவர் கூட மட்டுமே இருக்கிறாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அதே மாதிரி பாண்டியனும் பார்த்தீங்கன்னா அவரை வந்துட்டு அங்கே போகிறாரு அப்படின்றதுனாலே வந்துட்டு பாண்டியனுக்கும் ஒரு சில விஷயங்களில் பழனி பண்ணுறது சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பழனியை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய கௌரவம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதுலேயும் பாண்டியனை விட ரெண்டு மடங்கு மேலே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனியோடைய அண்ணன் ரெண்டு பேரும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களோட இடத்துல இருந்து மட்டும்தான் எப்போவுமே யோசிக்கிறாங்க. பழனிக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவரும் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது கிடையாது, அவங்க யோசிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ அதனால தான் பழனிக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு அவங்களுடைய வீட்டை தான் ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஏன் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பாண்டியன் ஒருத்தரை தவிர மற்ற எல்லாருமே அவர் மேலே உயிரையே வச்சிருக்கிறவங்க, பாசம் காட்டுறவங்க தான். ஸோ அதனால் அவருக்கு வந்துட்டு அவங்கள தான் ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ இப்போ பழனி ரொம்பவே பாவம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஏன்னா ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுலையும் மொத்தமாக அவர் என்ன பண்ணிட்டாரு, சிக்கிட்டாரு. சிக்கி சின்னாபின்னம் ஆகிக்கிட்டு இருக்காரு, ரொம்பவே வருத்தத்துலையும் இருக்கிறாரு. மற்றவங்களுடைய பார்வைக்கு பழனி எப்போவுமே ரொம்ப சிரித்து ஜாலியாக இருக்கிற ஒரு கேரக்டராக தெரிஞ்சாலும் அவருடைய மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இத்தனை வயசாகியும் கல்யாணம் ஆகலை அப்படின்ற அந்த ஒரு கஷ்டம் வந்து மனசில் இருக்க தான் செய்யுது. அந்த விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் நிற்கும் போது அவர் ரொம்பவே வருத்தப்பட்டார். அவருக்கு என்கேஜ்மெண்ட் நின்னப்ப அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அதில் வந்து நம்ம ரொம்ப நல்லாவே பார்த்தோம். ஆனால் இப்போ பழனி வந்துட்டு என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நமக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் கல்யாண ஏற்பாடு பண்ணி நம்மளை இவங்க அசிங்கப்படுத்தாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதனால பழனியை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. அவர் வந்து எல்லா விஷயங்களையும் ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுலையும் சண்டை, பிரிவு, பாரபட்சம் எதுவுமே பார்க்காம அத்தனை பேர்கிட்டையும் அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப நல்லா பழகுற ஒரு மனுஷன். ஸோ அவருக்கு வந்துட்டு இப்படியா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்போ பழனி வந்துட்டு அவங்க அம்மா கிட்டேயே திரும்ப போயிட்டாரு. இதை நினச்சி அவங்க அண்ணன் ரெண்டு பேருக்கும் பயங்கர சந்தோஷம், முத்துவேல் சக்திவேலுக்கு. இப்பயும் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அது அதாவது பாண்டியனை விட்டுட்டு இப்போ இவன் வந்துட்டான் அப்படின்றதுனால இதுதான் அவருடைய கௌரவம் அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர மற்றபடி பழனி மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசம் இருக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு எப்படின்னா அவங்க பாசத்தையே காட்ட தெரியாத ரெண்டு மிருகங்கள் மாதிரி தான் அவங்க. அவங்களுடைய பேச்சு பேச்சை கேட்டு அந்த வீட்டில் அவங்களோ அவங்களுக்கு மட்டுமே அவங்களுக்கான ஒரு உறவாக மட்டுமே இருக்க இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜி வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ராஜி வந்து தனக்கு அவங்களுடைய லவ் பண்ண வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ போனாங்களோ அப்போவே ராஜியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொலைச்சி கட்டிட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் கௌரவம், கௌரவத்துக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாங்க. அந்த கௌரவத்தை யார் குலைக்க நினைச்சாலும் அவங்கள வந்து என்ன பண்ணிடுவாங்க, இவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருடைய பிஹேவியரும் அதே மாதிரி தான் இருக்குது. அவங்க நடந்துக்கிட்டு இருக்கிற விதமும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ப தான் பார்த்தீங்கன்னா குமாருக்கு வந்து பொண்ணே கிடைக்கல பொண்ணே கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பழனி வீட்டுக்கு வந்தோடனே பழனிக்கு மட்டும் அத்தனை பொண்ணு பார்த்து ஃபோட்டோவை கொண்டு வந்து சக்திவேல் அடுக்கிறாரு. ஏன் அதே பொண்ணை வந்துட்டு குமாருக்கு பார்த்தா என்ன அப்படின்ற கேள்வி நம்மளுடைய மனசில் எழதாங்க செய்யுது. பட் இது ஸ்டோரி இல்லையா, இது வந்து நிஜத்துக்கு வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் கரெக்டு. அது வந்து லாஜிக்கலி அது வந்து சப்போர்ட்டே ஆகாது. கண்டிப்பாக பொண்ணு வந்து கிடச்சிரும். ஆனால் இது ஒரு சீரியல், இது ஒரு திரைக்கதை அப்படின்றதுனால மட்டும்தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, கதைகளை அப்படி காமிக்கிறாங்க. இப்போ வந்து குமாருக்கு க பொண்ணு கிடைக்கல, ஆனால் பழனிக்கு பொண்ணு கிடைக்கிறான். இதெல்லாம் என்ன லாஜிக்டா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இருந்தாலும் வேறு வழியில் டேரக்டர் அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே புரியுது. சரி, இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பழனி வீட்டிலேருந்து வந்தோடனே ரொம்ப சோகமாக இருக்கிறாரு. அவரால் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது வயசுலேருந்து எங்கே இருக்கிறாரு, தன்னுடைய அக்கா கூட மட்டுமே தான் அவர் வந்து இருந்திருக்காரு. அக்கா, மாமா, அவருடைய பிள்ளைங்க, இதுதான் அவங்களுடைய உலகமாக இருந்திருக்கு பழனிக்கு. ஸோ இப்போ அந்த உலகத்திலேருந்து அவரை வெளியில் போ அப்படின்னு சொல்லும் போது அவரால் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியல. என்னடா இது, உங்களுக்காக தானடா என்னுடைய வாழ்க்கையவே நான் அர்ப்பணித்தேன், இப்போ நீங்களே என்னை வெளியில் போக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே வருத்தப்படுறாரு. பட் அங்கே யாருமே அவங்கள வந்துட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கல. அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய மாமாவுக்கு எப்படியாவது கல்யாணம் நடக்கணும் அப்படின்றது தான் மற்ற எல்லாருமே நினைக்கிறாங்க. பாண்டியன் வந்து இன்னும் மற்ற எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசலை அப்படின்னாலும் மற்ற எல்லாருக்குமே புரியுது, தன்னுடைய அப்பா எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒரு முக்கியமான காரணம் இல்லாமல் மாமாவை வெளியில் அனுப்ப சொல்லியிருக்க மாட்டார் அந்த அப்படின்ற விஷயம் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் புரியுது. அதனால தான் கொஞ்சம் கோவப்பட்டாலும் எல்லாருமே கொஞ்சம் நிதானமாகவும் இருக்கிறாங்க. இதில் கண்டிப்பாக பழனி மாமாவுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் புரியுது. ஸோ பாண்டியன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனசை ரொம்பவே கல்லாக்கிக்கிட்டு தன்னை ஒரு கெட்டவராக காமிச்சுக்கிட்டு பழனியோட வாழ்க்கை நல்லா இருந்தால் மட்டும் அவருக்கு போதும் அப்படின்றதுனால தான் பழனியை வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னார். ஏன்னா மற்ற யார் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போ அப்படின்னு சொன்னாலும் பழனி போகவே மாட்டார் அப்படின்றது பாண்டியனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் வெறுத்தா மட்டும்தான் என்ன நடக்கும், நம்ம பழனி ரொம்பவே வருத்தப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போவார் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பாண்டியன் வந்து தன்னை அவர் கெட்டவரை காமிச்சுக்கிட்டு மற்றவங்க முன்னாடி இவன் என்ன இப்படி நடந்துக்கிறான், இத்தனை வருஷம் அந்த குடும்பத்துக்காக உழைச்சி போட்டவன் அவன், அவனை போய் இப்படி வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்களே அப்படின்னு மற்றவங்களே வந்துட்டு ஒரு பழிச்சொல் பேசுகிற அளவுக்கு தான் இப்போ பாண்டியன் நடந்திருக்காரு. ஸோ இதில் பாண்டியனுடைய தவறு எதுவுமே இல்லை, காந்திமதி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பழனிக்கு காந்திமதியோட வீட்டுக்கு போன உடனேவே தெரிஞ்சிருது. ஏன்னா மாறி வந்துட்டு சும்மா இல்லை, அவங்க ஒளறிடுறாங்க. என்ன கொழுந்தனாரே என்ன வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு, உங்கள் என்னத்தை உங்களோட ஆசை நிறைவேறிடுச்சா, உன்னை இங்கே வீட்டுக்கு வர வச்சதே அத்தை தான், அதாவது கோமதி வீட்டுக்காரர்கிட்ட பேசி இங்கே வர வச்சதே அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பழனிக்கு தன்னுடைய அம்மா மேலே உயிரே வச்சிருக்கிறாரு. அதனால தன்னுடைய அம்மாவையும் அவர் என்ன பண்ண முடியல, எதிர்த்து பேச முடியல. என்ன அத்தா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அவருடைய மனசுக்குள்ளே தான் நினைக்கிறாரு. அந்த வார்த்தையை கூட தன்னுடைய அம்மா முன்னாடி அவர் பேசவே இல்லை, ரொம்பவும் மௌனமாக இருக்கிறாரு. ஸோ இப்போ தன்னுடைய தம்பி வந்ததில் முத்துவேல் சக்திவேலுக்கு பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு எப்படியாவது சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவனுடைய லைஃப்பை அவன் பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இப்போ அதற்காக இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சந்தோஷத்தில் வேகமாக கிளம்பி நாங்கள் இன்றைக்கே என்ன பண்ணுறோம், தரகர்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக நான் பார்க்க சொல்கிறேன், அந்த பாண்டியன் பார்த்த மாதிரி இல்லைடா, நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக நம்ம என்ன பண்ணணும், பொண்ணு பார்க்கணும். அவன் அவனுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக பார்த்துருப்பான், ஆனால் நான் உனக்கு பார்க்குற பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பத்து பொண்ணாக, ரொம்ப ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணாக நான் உனக்கு பார்த்து தருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ பழனி பார்த்தீங்கன்னா எதுக்குமே எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லும்போது வேண்டாம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்கிறாரு. டேய், உன்னுடைய கல்யாணத்தை நாங்கள் நிறுத்துனது உனக்கு கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக இல்லை, அது வந்து எங்கள் எங்களுடைய மூலமாக நம்ம வீட்டில் வச்சு நம்ம குடும்பத்தாளுங்க முன்னாடி நடக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். அதனால தான் அந்த கல்யாணத்தை நாங்கள் வந்து நிறுத்தினோம். நீ அவன் பின்னாடி போகாமல் இருந்தால் நாங்கள் ஏன்டா அப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி முத்துவேலும் சக்திவேலும் அவங்க பண்ண தவறுகளை பூசி மொழுகிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. இருந்தாலும் பழனிக்கும் புரியுது, இருந்தாலும் அவங்க மேலேயும் இவருக்கு வந்து கொஞ்சம் மரியாதை இருக்குது. அதே மாதிரி காந்திமதியை வந்து அவர் ரொம்பவே மதிக்கிறாரு. தன்னுடைய தாய் வந்து எப்போவுமே வருத்தப்படக்கூடாது, அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அம்மாவுக்காக எல்லாத்தையுமே இந்த இடத்துல பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு. தன்னுடைய அண்ணன் ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்றது அவருக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அவங்களுடைய கூட பிறந்த தங்கச்சி தான் கோமதி. கோமதி இத்தனை வருஷம் ஆகியும் அவங்களுடைய வரட்டு கௌரவத்தினால, வரட்டு பிடிவாதத்தினால இன்னுமே ஏற்றுக்கலை அப்படின்ற விஷயம் பழனிக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. இது எல்லாமே புரிஞ்சும் அவர் அமைதியாக இருக்காரு அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய அம்மா மட்டும்தாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த பக்கம் வந்துட்டார் அப்படின்னா தன்னுடைய அக்காவை மீட் பண்ண முடியாது, பேசிக்கவே முடியாது, குடும்பம் உடஞ்சிரும். ரெண்டு குடும்பத்துக்கும் பாலமாக ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக குடும்பத்தை வந்து என்ன பண்ண முடியும், சீக்கிரமாக ஒன்று சேர்க்க முடியும் அப்படின்றது பழனிக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அந்த புரிதல் அவருக்குள்ளே இருக்கிறதுனால மட்டும்தான் அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்பவும் இப்போ மௌனமாக இருக்கிறாரு. சீக்கிரமாகவே இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணுவார், முடித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காந்திமதி பாண்டியன்கிட்ட போய் ஒரு குண்டை தூக்கி போட்டு அவனுக்கு ஒரு பொண்ணு பாருப்பா, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசின உடனே தான் பாண்டியன் என்ன பண்ணார், தன்னுடைய அவனுடைய அண்ணன் ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணலை, சரி ஓகே நம்மளே பண்ணிடுவோம், இவன் வந்து என்னது நமக்கும் பையன்தான், ஸோ நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பொண்ணு பார்த்து ஏற்பாடெல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாரு. ஸோ பொண்ணு பார்க்க வர அந்த ஒரு டைமில் இவங்க இடையில புகுந்து குட்டையை குழப்பிட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கௌரவம் மட்டும்தான் முக்கியங்க. கௌரவத்துக்காக எதை வேணாலும் என்ன பண்ணுவாங்க, இழப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால தான் தன்னுடைய சொந்த பொண்ணையும் இவ்வளோ நாளாகியும் பேசலை, தன்னுடைய கூட பிறந்த தங்கச்சி கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆகியும் என்ன பண்ணலை, அவங்கக்கிட்ட பேசவே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களோட வீண் பிடிவாதத்தை தாங்க காமிக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு முட்டாள்தனம், ஒரு பிடிவாதம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ இவங்க எப்போ திருந்த போகிறாங்க அப்படின்றது தான் நோக்கி கதை போய்கிட்டு இருக்குது. இவங்க இப்போதைக்கு திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க வந்து திருந்திட்டாங்க அப்படின்னா என்னாகும், சீரியலே முடிஞ்சு போயிடுங்க. இதில் வந்து பெருசாக வேறு எந்த கதையுமே கிடையாது. குடும்ப சண்டை குடும்ப சண்டை இதுதான் பிரச்சனை. லவ் மேரேஜ் பண்ணவங்களா ஒதுக்கி வச்சுருவாங்க, மற்றபடி குடும்ப சண்டை. பாண்டியன் ஒரு தரங்கெட்டவர், அவருக்கே பொண்ணு கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த அடுத்த வீட்டுக்கு வந்துட்டு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சு தான் பாண்டியனுக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பாண்டியன் ரொம்பவே பாவம். அவர் வந்து தன்னுடைய பாசத்தை மற்றவங்க மேலே எப்படி காட்டுறது அப்படின்னு தெரியாமல் என்ன பண்ணுவார், கொஞ்சம் கரடு முரடாக ஹார்ஷாக நடந்துக்குவார். அது இவங்க யாருக்குமே என்ன பண்ணலை, பிடிக்கலை. தன் அவருடைய பிள்ளைங்கள் உட்பட யாருக்குமே என்ன பண்ணலை, பிடிக்கலை. சரவணன் மட்டும்தான் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேர் மேலேயுமே அளவு கடந்த மரியாதை வச்சுருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவார், எப்போவுமே அவங்கள எதிர்த்து பேசவே மாட்டார், ரொம்பவும் அமைதியாக இருப்பார். ஆனால் இந்த ரெண்டாவதாக பிறந்த கதிர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சண்டை, எல்லார் கூடயும் சண்டை அப்படின்ற மாதிரி தாங்க அவர் இருக்கிறாரு. ஸோ செந்திலும் அதே மாதிரி தான். செந்தில் வந்து தப்புன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவார், தட்டி கேட்பார். மித்த நேரங்களில் எந்த விதமான பிரச்சனையும் செந்திலும் பண்ண மாட்டார். ஸோ அதனால் இவங்களுடைய ஃபேமிலி பார்த்திங்கன்னா ரொம்பவே அமைதியான ஒரு ஃபேமிலியாக தான் இருக்குது. இதை பார்த்துட்டு தான் அவங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த குடும்பத்தில் நிம்மதியை கெடுத்தே ஆகணும், இவங்க குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முழு மூச்சாக ட்ரை பண்ணுறாரு. ஸோ சக்திவேல் முத்துவேலால் குடும்பம் பிரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. பாண்டியன் வந்து தன்னுடைய பிள்ளைங்கக்கிட்ட நடந்துக்கிட்ட இந்த ஹார்ஷ்தனம், அதாவது ரொம்ப அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒழுக்கமாக வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சரியான முறையில் அன்பை காட்டாமல் பணம் மட்டும்தான் முக்கியம், பணம் வந்துட்டு நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பிள்ளைங்க மேலே ரொம்பவே திணிக்கிறாரு. அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த விஷயத்துல வந்துட்டு ரொம்பவும் கரெக்டாக இருக்கிறாரு. பணத்தை வந்து அவர் என்ன பண்ணுவார், அளந்தளந்து தான் செலவு பண்ணுவார். ஸோ அது மாதிரியே பிள்ளைங்களும் இருக்கணும். அவருடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பணத்தையும் அவங்க வந்துட்டு சல்லி பைசாவாக இருந்தாலும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னா அவருக்கு அவருடைய வாழ்க்கையில அவர் கடந்து வந்த பாதைகள் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான பாதை. அவர் வந்து பண பற்றாக்குறையில வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஸோ அதனால இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் அதே மாதிரி தான் இருக்கணும். பணத்தை வந்து சுத்தமாக எதுக்குமே செலவே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. இப்போ மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு புடவையோ ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத கூட இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தவறுன்னு தான் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த இடத்துல ஒரு மாபெரும் குற்றமாக தாங்க பார்க்கப்படுது. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு யதார்த்தம் ரொம்பவே சகஜமான ஒன்று. இதை கூட அவர் என்ன பண்ணலை, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதனால மட்டும்தான் மற்ற எல்லாருக்குமே என்ன ஆகுதுன்னா இவரை பார்த்தாலே வந்துட்டு ஒரு பயம் வருது. ஆனால் எல்லாருக்குமே இவர் மேலே மரியாதையும் இருக்குது தன்னுடைய அப்பான்னு. ஆனால் இவர் இப்படி பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதை வந்து பாண்டியன் பாண்டியன் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை வேற, அப்போ இருந்த சூழ்நிலைகள் நிலவரங்கள் எல்லாமே வேற வேற. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லாமே வேற டோட்டலாகவே. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துக்கணும். ஆனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிற மனநிலையிலே இல்லைங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இதுதான் சரி, அவராக அவருக்குன்னு ஒரு கோடு போட்டு அந்த கோட்டில் தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பார்வையில் இவங்க எல்லாரும் தான் தப்பாக தெரியுறாங்களே தவிர அவர் வந்துட்டு அவர் ரொம்பவே சரியாக இருக்காரு அப்படின்னு தாங்க நினச்சிக்கிறாரு. இதனால தான் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அவரை பிடிக்காம போகுது. அவர் மேலே இருக்கிற மரியாதையும் என்ன ஆகுது அப்படின்னா ரொம்பவே இவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டு வேலைக்கு போறாரு அப்படின்றத பாண்டியன் ரொம்பவும் ஆதங்கத்துல தான் சொன்னாரு. உண்மையிலே அவர் வருத்தப்பட்டு தான் சொன்னாரு. ஆனா இந்த இடத்துல ஜீவா என்ன, அதாவது நம்ம செந்தில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனாவது என்ன பண்ணட்டும், ஒரு சுயமரியாதையோட வாழட்டுமே, அப்புறம் அவனும் வந்து உங்ககிட்ட பணத்துக்காண்டி நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை தான். பிள்ளைங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்பா வந்து தான்கிட்ட உழைப்பை சுரண்டிட்டு அதற்கான ஊதியம் பணத்தை வந்து என்ன பண்ணலை, நம்ம கையில கொடுக்கவே இல்லை, நம்மளுக்கு சாப்பாடு மட்டும் போடுறாரு, இந்த மாதிரி வீட்டை மட்டும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தான் அவர் மேலே இவங்களுக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா கோபம் வருது. ஆனால் உண்மை என்ன அப்படின்றது பிள்ளைங்களுக்கு இன்னும் தெரியலை.
அவர் வந்துட்டு பணத்தை எல்லாமே என்ன பண்ணுறாரு, இந்த பிள்ளைங்க வந்து வேலை பார்க்குற அத்தனை பணத்தையுமே அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு தனித்தனி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன பண்ணுறாரு, பிள்ளைங்களுடைய பேரில் டெபாசிட் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் என்னைக்கு தெரிய போகுது அப்படின்னு தெரியும் போது இந்த பிள்ளைங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவர் ஒரு அப்பாவாக வந்துட்டு பிள்ளைங்க அவருக்கு அப்புறம் ரொம்பவே கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு தான் முழு மனசாவும் நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணுறாரு. ஸோ அதை வந்துட்டு இவங்களால என்ன பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. ஸோ அதனால தான் இப்போ இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருதே தவிர இவங்களால இவங்களுக்கும் வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ வந்துட்டு பாண்டியன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைங்க வந்து தன்னை கெட்டவனா நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் பின்னால் காலத்தில் என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ அவங்க கஷ்டப்படட்டும். இப்போ அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வயசாகும் போது என்ன ஆகும், அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க ஹெல்த்தியாக. பட் அவங்கக்கிட்ட அப்போ நிறைய பணம் இருக்கும். அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த பணம் என்னாகும், உதவும். ஸோ ஓடுற வயசில் என்ன பண்ணட்டும், ஓடட்டும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு இவர் வந்துட்டு நினைக்கிறாரு. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த விஷயத்த இவர் வந்து சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு என்ன ஆகும், புரிஞ்சிருக்கும். அவங்களும் ரொம்பவே சைலண்ட்டாக அவர் மேலே ஒரு மரியாதையோடயே நடந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ வந்து இவர் எதுவுமே சொல்லாததுனால பிள்ளைங்க எல்லாருமே எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு பண பணத்துக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாரு, அவர் வந்து ரொம்ப ஒரு கஞ்சம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்ன அப்படின்றது இவங்களுக்கு சுத்தமாகவே புரியல. பட் பாண்டியனும் பார்த்திங்கன்னா அவர் எதையுமே சொல்கிற விதம் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே ஹார்ஷாக தாங்க இருக்கும். ஸோ அதனால தான் இவங்களாலேயும் வந்துட்டு ஏற்றுக்க முடியல அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கோமதி பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் யோசிப்பாங்க, இவர் வந்து பிள்ளைங்களுக்கு தெரியாமலே பிள்ளைங்களுக்காக இது எல்லாமே பண்ணுறாரே, இவர் வந்து தெரிஞ்சு கூட பண்ணலாம், தெரிஞ்சு பண்ணா அப்படின்னா தான் பிள்ளைங்க வந்து இவரை நல்ல விதமாக நினைப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் நிறைய இடங்கள்ல பாண்டியன்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாண்டியன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பிள்ளைங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதெல்லாம் கவலை கிடையாது, அவங்க பின்னாடி காலத்தில் என்ன பண்ணிடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதனால நான் அவங்களுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவேன், சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அந்த ஒரு முயற்சியில் மட்டும்தான் இருக்கிறாரே தவிர பிள்ளைங்களுக்கு வந்து அவர் ஒரு பிரியமுள்ள அப்பாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கவே இல்லை. ஒரு கண்டிப்பான அப்பாவாகவே நான் வாழ்ந்துக்கிறேன், ஆனால் என் பிள்ளைங்க பின்னால் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்றது தான் பாண்டியன் வந்து ஒரு குறிக்கோளாக வச்சு என்ன பண்ணுறாரு, அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய குடும்பத்தையும் அதுபடி தான் என்ன பண்ணுறாரு, ரன் பண்ணுறாரு.
ஸோ இதில் மீனா, ராஜி இவங்க எல்லாருமே வந்துட்டு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் பாண்டியனை பற்றி எப்படி வந்து ஷாக் ஆக போகிறாங்க, அவரை பற்றி எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றது தாங்க நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இப்போவே வந்துட்டு ராஜி வந்து நிறைய இடங்களில் பார்த்துருக்காங்க, அவர் வந்துட்டு பிள்ளைங்க மேலே உண்மையிலே உயிரே வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே நிறைய நேரங்களில் புரிஞ்சுக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ அதுபடி கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சீரியலில் பார்த்திங்கன்னா நிறைய படங்களில் வர மாதிரி அப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிற அந்த டைமில் அப்பா இல்லாமல் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் காமிக்காமல் அவங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்பவும் ஹாப்பியாக வாழ்கிற மாதிரி காமிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இவங்க கதையை எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு சுத்தமாகவே புரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வரும்போது இந்த பசங்க மூணு பேருமே பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பாவை அப்பா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. ஏன்னா எப்போவுமே வந்துட்டு உண்மை லேட்டாக தானங்க தெரியும். ஸோ அதனால் இவங்க வந்துட்டு கண்டிப்பாக லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாலும் தன்னுடைய அப்பாவை பற்றி முழுமையாக அப்போ தான் புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போது இந்த எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவும் நெகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எபிசோட்காக தான் நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பட் இப்போதைக்கு அப்படியெல்லாம் சீன்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தான் சீரியல் வந்து ஸ்டார்ட் ஆகி என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்துட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் வர மாதிரி காமிக்க மாட்டாங்க. அதுவும் உண்மைகள் தெரிகிற மாதிரி வாய்ப்பே இல்லைங்க. ஸோ அதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு இந்த பிரச்சனைகளை காமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாண்டியன் எதற்காக இப்படி இருக்காரு அப்படின்ற விஷயங்களையும் காமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கதிர் பார்த்தீங்கன்னா அப்படியே பாண்டியன் மாதிரி இருக்காருன்னு அவரே என்ன பண்ணுவார், அடிக்கடி சொல்லுவார். அவர் நினச்ச விஷயத்தை என்ன பண்ணுவார், சாதித்தே சாதிச்சே தீர்வார் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இப்போ கதிரும் ஒரு பெரிய முயற்சி ஒன்றை கையில் எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா ராஜி வந்து ஒரு ரன்னிங் அத்லெட்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்றது அவங்களுடைய கனவு. ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆக்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் ஒரு பக்கம் முழு மூச்சாக என்ன பண்ணுறாரு, ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ராஜியும் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட் பண்ணி ரன்னிங்லாம் ஓடுறாங்க. பட் போலீஸில் சேரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து முதல்ல இருந்தே என்ன பண்ணியிருக்காங்க, டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க. நீ எல்லாம் போலீஸ் ஆக வேண்டாம், போலீஸ்னாலே வந்துட்டு ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு தயக்கம் வந்து இன்னும் ராஜியோடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. ஸோ அதை வந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக தான் கதிர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவள் அவங்களுடைய அந்த ஒரு ஸ்லாங்லேயே போய் அவங்கள வந்து ஏற்றி விடுறது, உன்னால் என்னை ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உதாரணத்துக்கு சொல்லி அவங்களுக்கு அதில் ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்ங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.